இப்போது நிறைய காய் இருக்குது, வாங்க பறிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து காமிக்கிறது பாம்பு புடலைங்க. இப்போ விதை போட்டு 2 மாதத்துக்கு மேலே ஆகுது. இப்போ வந்து பூக்கள், பெண் பூக்கள் வச்சு, ஃபஸ்ட்டு ஆண் பூக்கள் இருந்து வந்துச்சு, அதுக்கப்புறம் பெண் பூக்கள் வச்சு கொட்ட ஆரம்பிச்சிச்சு. அதுக்கப்புறம் பெண் பூக்கள் வந்து பாலினேட் ஆகி அதுக்கப்புறம் இப்போ காய் பிடிக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. பாம்பு புடலை நம்ம ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி பாம்பு புடலை பறித்தோம். அதுக்கப்புறம் 2 வருஷமாக போட முடியல, போட்டாலும் சரியாக விதை முளைக்கலை. இந்த வருஷம் வந்து நல்லாவே முளைச்சி நமக்கு காய் கொடுக்குதுங்க. அதுக்கப்புறம் பச்சை வெள்ளை வரி கத்திரிக்காங்க ஒன்றே ஒன்று தான் இருக்குது. இப்போ நிறைய வந்து காய்க்க ஆரம்பிச்சிருச்சுங்க. நல்லா கொத்து கொத்தாக இப்போ நிறைய பூக்கள் வைக்க ஆரம்பிச்சிருச்சு. இது வந்து நல்லா சாம்பார் வச்சாவோ இல்லை கடைசல் பண்ணாவோ நல்லா டேஸ்ட்டும் இருக்குங்க. இது வந்து பச்சை வெள்ளை வரி கத்திரி. அதுக்கப்புறம் குட்டைப்புடலை இருக்குது. குட்டைப்புடலை ஒரு 3 புடலை இருக்குது, அதுவும் பறிச்சிக்கலாங்க. அடுத்தது புடலையிலே நீட்ட புடலை, பெரிய புடலை, அதாவது பாம்பு புடலை இல்லை, நீட்ட புடலை. அது ஏற்கனவே ஒன்று வந்து பறிச்சிட்டேங்க. அது நான் வந்து மழை தொடர்ந்து பெஞ்சிட்டே இருக்கிறதுனால காய் வந்து பறிக்கிறதுக்கு முடியலைங்க. ஒரு 2 வாரமாக தொடர்ந்து மழை பெஞ்சிட்டே இருக்கவும் நம்மளால் வந்து காய் பறிக்கவும் முடிய மாட்டேங்குது. அது கொஞ்சம் கூட கேப்பே இருக்க மாட்டேங்குது. உரமும் போட முடியலை நம்மளால். மண்புழு உரம், இப்போ மாட்டு எருலாம் வச்சுருக்கிறேன், தோல் உரம், அது போடுறதுக்கு கூட வந்து மழை விடலை. இப்போ தான் இன்றைக்கி தான் கொஞ்சம் பரவாயில்லை. நான் இன்னும் 2 நாளில் வந்து நல்லா தொழு உரம் கொடுத்தேன்னா இதுக்கப்புறம் பெய்கிற மழைக்கு நல்லா வந்து நிறைய பிஞ்சு பிடிச்சி காய் நிறையா கொடுக்கும். அதுக்கப்புறம் தக்காளி பாருங்கள், இன்னும் பழுக்கலை, ஆனால் இந்த சைஸ் தான் இருக்குது. அதுவும் பறிச்சிக்கலாங்க. அதுக்கப்புறம் கோவக்காய் நிறையா காய்ச்சிருக்குதுங்க. கோவக்காய் ஒரு 1/2 கிலோவுக்கு மேலே இருக்கும். மலேசியன் கோவக்காய் நிறைய கொத்து கொத்தாக தொங்குது, அதுவும் பறிச்சிக்கலாங்க. இது நல்லா நீட்டாக பக்கவாட்டில் மெலிசு மெலிசாக சின்னதாக அரிஞ்சு நம்ம வந்து வெறும் எண்ணெயில் அப்படியே ஃப்ரை பண்ணி சாப்பிட்டோம்னு வச்சுக்கோங்களேன். மிளகாத்தூள், மஞ்சள் தூள், கொஞ்சம் உப்பு போட்டு ஃப்ரை பண்ணும்பொழுது நல்லா ஒரு நமக்கு வந்து நல்ல ஒரு டேஸ்ட். அதாவது வந்து எப்படி இருக்குன்னா நல்லா ஒரு ஃபிஷ்ஷு சாப்பிட்ற ஒரு ஃபீல் இருக்குது இந்த கோவக்காய் சாப்பிடும்போது. அதுக்கப்புறம் வந்து பர்பிள் கத்திரிக்காய், வெள்ளை கத்திரிக்காய்ன்னு நிறையா இருக்குது, அதுவும் பறிச்சிக்கலாங்க. வெள்ளை கத்திரிக்காய் வந்து நிறையா பறிக்க முடியாமல் வந்து ஒரு 3 வெள்ளை கத்திரிக்காய் வந்து பார்த்திங்கன்னா நல்லா பழுத்துடுச்சுங்க. அதுக்கப்புறம் 1/2 கிலோ வெண்டைக்காய் கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா பச்சை வெண்டை, சிகப்பு வெண்டை எல்லாமே முத்திடுச்சுங்க. ஏன்னா வந்து தொடர்ந்து மழை பெய்யறதுனால ஒரு 2-3 வாரமாகவே ஒரு தொடர்ந்து மழை, அதனால் வந்து நம்மளால் வந்து இந்த காயை வந்து பறிக்கக்கூட முடியல அந்த அளவுக்கு. அதை பறிக்க முடியாதனால விட்டதுனால அப்படியே முத்திடுச்சுங்க நிறையா.